ஓடி ஒளிந்த ராஜேஷ் தாஸ், ஒடிசா விரைந்த சிபிசிஐடி. ஒட்டப்பட்ட லுக் அவுட் நோட்டீஸ், முடக்கப்படும் பாஸ்போர்ட், அதிரடி காட்டும் அதிகாரிகள், சூடுபிடிக்கும் மாஜி டிஜிபி கைது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழக காவல்துறை சிறப்பு டிஜிபியாக இருந்த ராஜேஷ் தாஸ் எடப்பாடி பழனிசாமிக்கு பாதுகாப்பு பணிகளை பார்வையிட செல்லும் போது ஒரு பெண் எஸ்பி ஒருவருக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாகவும், தனக்கு நடந்த பாலியல் அத்துமீறலை பாதிக்கப்பட்ட பெண் எஸ்பி புகார் கொடுக்க சென்றபோது செங்கல்பட்டு எஸ்பியாக இருந்த கண்ணன் தடுத்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த பாலியல் விவகாரம் பெண் எஸ்பி புகாராக டிஜிபி திரிபாதியை சந்தித்து வழங்கிய பின் வெளிச்சத்திற்கு வந்தது. இதனையடுத்து காவல்துறை பாலியல் வழக்கு குறித்து விசாரிக்க ஆறு பேர் அடங்கிய விசாரணை குழுவும் அமைத்தது. இதனைத் தொடர்ந்து பணியில் இருந்து விடுவிக்கப்பட்ட ராஜேஷ் தாஸ் காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டார். இதையடுத்து இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து ராஜேஷ் தாஸ், கண்ணன் ஆகியோரின் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தினர். இதனையடுத்து வழக்கு விசாரணை விழுப்புரம் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இந்த வழக்கில் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மேலும் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளான பெண் எஸ்பியை முறையாக புகார் அளிக்க விடாமல் தடுத்து நிறுத்தியதற்காக செங்கல்பட்டு முன்னாள் எஸ்பி கண்ணனுக்கு ஐநூறு ரூபாய் மட்டும் அபராதம் விதிக்கப்பட்டது. இந்நிலையில் தனக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைக்க கோரி ராஜேஷ் தாஸ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். சரணடைவதில் இருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என அவர் அப்போது கோரிக்கை விடுத்திருந்தார். ஆனால் அந்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அதனைத் தொடர்ந்து மேல்முறையீட்டிலும் இந்த தண்டனை உறுதி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து எப்போது வேண்டுமானாலும் ராஜேஷ் தாஸ் சிபிசிஐடி போலீசாரால் கைது செய்யப்படலாம் என தகவல் வெளியானது. இந்த நிலையில் ராஜேஷ் தாஸ் தலைமறைவாகி உள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியுள்ளது. அவரை கைது செய்வதற்காக சென்னை தையூர் பகுதியில் உள்ள அவரது வீட்டுக்கு சிபிசிஐடி போலீசார் சென்றனர். ஆனால் அவர் அங்கு இல்லை. இதனையடுத்து அவர் தலைமறைவானது வெளிச்சத்திற்கு வந்தது. அதனைத் தொடர்ந்து வீட்டின் வாயில் காவலர்களிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தினர். அவர் தலைமறைவானது உறுதியான நிலையில் ராஜேஷ் தாஸ் வெளிநாடுகள் தப்பி செல்லாமல் இருக்க அவருக்கு எதிராக லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சிபிசிஐடி சார்பில் அளிக்கப்பட்டுள்ள இந்த லுக் அவுட் நோட்டீஸ் குறிப்பாக அனைத்து விமான நிலையங்களிலும் துறைமுகங்களிலும் ஒட்டப்பட்டுள்ளது. இதனையடுத்து சிபிசிஐடி போலீசார் ஒடிசா விரைந்துள்ளனர். அங்கு அவர் தலைமறைவாக இருக்கலாம் என cbcid போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதனிடையே தனக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைக்க வேண்டும் எனவும் சரணடைவதிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் எனவும் ராஜேஷ் தாஸ் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கில் ராஜேஷ் தாஸ் தரப்பில் அவகாசம் கோரப்பட்டதை அடுத்து வழக்கின் விசாரணையை மார்ச் பத்தொன்பதாம் தேதிக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்துள்ளனர். ராஜேஷ் தாஸ் தொடர்ந்து தலைமறைவாக இருப்பதையும் அவரை பிடிக்க லுக் அவுட் நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளதையும் சிபிசிஐடி சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் நீதிபதிகளுக்கு தெளிவுபடுத்தினார். மேலும் அவரது பாஸ்போர்ட்டை முடக்கும்படி மண்டல பாஸ்போர்ட் அதிகாரிக்கு பரிந்துரை கடிதம் சிபிசிஐடி சார்பில் எழுதப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிவித்தனர். பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் சிறப்பு டிஜிபியும் குற்றவாளியுமான ராஜேஷ் தாஸ் தலைமறைவாகிய நிலையில் அவருக்கு லுக் அவுட் நோட்டீஸ் ஒட்டிவிட்டு கைது செய்ய சிபிசிஐடி போலீசார் ஒடிசா விரைந்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.